உள்ளத்தால் ஒருவர் உன்னுடைய உண்மையான அன்பை உணராதவரை நீ அவர்களுக்காக உயிரையே கொடுக்க முன் வந்தாலும் ஒரு பயனும் இல்லை. பல நேரங்களில் அவரவர் தங்கள் தேவைக்கு ஏற்றாற்போல் நம்மை பயன்படுத்தி கொள்வதை தான் நாம் பாசம் என்று தவறாக புரிந்து கொள்கிறோம். நாம் விரும்பியதாக இருந்தாலும் நம்மை விரும்பியதாக இருந்தாலும் நீ மட்டும்தான் என்று தொடங்கிய சில உறவுகள் கடைசியில் யாருமே வேண்டாம் என்றே முடிகிறது. ஆசையை தூண்டிவிட்ட மனிதர்கள்தான் சில தவறுகளுக்கு பிறகும் தத்துவங்களை சொல்லிவிட்டு நம்மை தனிமையில் தவிக்க விட்டு செல்கின்றனர். நம் பாதையை நாம் தான் உருவாக்கி கொள்ள வேண்டும். ஒரு செயலை செய்து முடிக்கும் வரை அது சாத்தியமில்லாதது போலத்தான் தெரியும். வீழ்ந்தாலும் வீழ்த்தப்பட்டாலும் தானாக எழுந்து நிற்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைகளை வறுமை தெரியாமல் வளர்ப்பது தவறில்லை. ஆனால் உங்களின் உழைப்பு தெரியாமல் வளர்த்து விடாதீர்கள். வெற்றி பெறுவது என்பது மற்றவர்களை தோற்கடிப்பது அல்ல, உனது இலக்கை அடைவது. தோல்வியும் இன்பமும் தனித்தே வருவதில்லை, கூடவே அதை தாங்கிக் கொள்ளும் வலிமையையும் அழைத்தே வருகிறது. பிறர் உங்களை கோபப்படுத்தும் போது மௌனமாக இருங்கள். பிறர் உங்களை விலக்கி வைக்கும்போது சற்று விலகியே இருங்கள். பிறர் உங்களை பெருமைப்படுத்தும் போது துள்ளி எழாமல் இருங்கள். பிறர் உங்களை உதாசீனம் செய்யும் போது உடைந்து விடாமல் இருங்கள். நீங்கள் தோல்வியை சந்திக்கும் போது எழுந்து நில்லுங்கள். நீங்கள் வெற்றி பெறும்போது பணிந்து நில்லுங்கள். பிறர் உங்களை காயப்படுத்தும் போது கண்டும் காணாமலும் இருந்து விடுங்கள். உங்கள் மீது உண்மையான அக்கறை இல்லாதவர்கள் உங்களிடம் உங்கள் நலன் பற்றி விசாரித்தால் நன்றாக இருக்கிறேன் என்று மட்டும் சொல்லுங்கள். சிலருக்கு நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்பதை விட நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்பதே முக்கியம். நீங்கள் ஒருவரை கண்மூடித்தனமாக நம்பினால் இந்த இரண்டில் ஒன்று நிச்சயம் உங்களுக்கு நடக்கும். ஒன்று, வாழ்நாள் முழுவதும் அவர் உங்களுடன் வருவார், அல்லது அவர் கற்றுத்தந்த பாடம் உங்களுடன் வரும். நீங்கள் நீண்ட காலம் ஒருவருடன் இருக்க விரும்பினால் அளவுடன் பழகுங்கள். அதுவே உங்கள் வாழ்க்கைக்கும் நட்புக்கும் நல்லது. நீ தேவைப்படும் வரை உன் தவறுகள் மன்னிக்கப்பட்டு கொண்டேதான் இருக்கும். நீ தேவையில்லை என்றால் உன் சிறிய தவறு கூட பெரியதாக உருமாறும். கவனமாக இருங்கள். வாழ்க்கை நமக்கு கற்றும் தரும் பாடம். அன்பாக இருந்தால் உதாசீனப்படுத்தப்படுவாய், நேர்மையாக இருந்தால் நிராகரிக்கப்படுவாய். விட்டுப்போன உறவையும் கெட்டுப்போன உணவையும் தூக்கி எறிந்தால்தான் மனதுக்கும் நல்லது, உடலுக்கும் நல்லது. உங்கள் மௌனத்தை விட உங்கள் வார்த்தைகள் சிறந்தவை என்று நீங்கள் உணர்ந்தால் மட்டுமே பேசுங்கள். தேவையில்லாமல் உங்கள் வார்த்தைகளை தேவையில்லாதவர்களிடம் வீணடிக்காதீர்கள்.
உங்கள் கவலைகளை ஆண்டவனிடம் மட்டுமே சொல்லி அழுங்கள். ஏனென்றால் அவர் மட்டும்தான் அதை யாரிடமும் சொல்லி சந்தோஷம் கொள்ள மாட்டார். உன் ரகசியங்களை ஒருபோதும் பிறருடன் பகிர்ந்து கொள்ளாதே. அது உன்னையே அழித்துவிடும். நீ காப்பாற்ற முடியாத உன் ரகசியங்களை மற்றவர்கள் காப்பாற்றுவார்கள் என்று மட்டும் நினைக்காதே. அடிக்கடி ஒரே தவறை செய்பவர்களுக்கு மன்னிப்பு கொடுக்காதீர்கள். அப்படி பழகிவிட்டால் அவர்கள் தவறு செய்து பழக்கமாகிக் கொள்வார்கள். அதிகம் பேசவும் கூடாது, அமைதியாக இருந்துவிடவும் கூடாது. இரண்டுமே வாழ்க்கைக்கு ஆபத்து ஆகும். பகை, பொறாமை ஆகியவற்றை நீ வெளியிட்டால் அவை வட்டியும் முதலுமாக மீண்டும் உன்னிடமே வந்து சேர்ந்துவிடும். பணத்தை கொண்டு நமது வெளித்தோற்றத்தை வேண்டுமானால் அழகாக்கி அலங்கரித்து கொள்ள முடியும். ஆனால் நமது உள்ளத்தை அலங்கரிக்க அன்பை தவிர வேறு எதையும் பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் பணத்திலும் அந்தஸ்திலும் எவ்வளவு உயரத்தை அடைந்திருந்தாலும் உங்கள் மனதில் அன்பு எப்போதும் நிலை கொண்டிருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். நம் வாழ்வில் சிலரை நம்மோடு பேச வைப்பதும் பணம்தான், சிலரை பேசாமல் விலகி செல்ல வைப்பதும் அந்த பணம்தான். எல்லா இடங்களிலும் குணம் மதிக்கப்படுவதில்லை. ஆனால் எல்லா இடங்களிலும் பணம் மட்டுமே பாரபட்சமின்றி ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. பெரும்பாலும் பணத்திற்கு கிடைக்கும் மதிப்பு நல்ல குணம் படைத்த மனிதர்களுக்கு கிடைப்பதில்லை. ஆளுக்கு தகுந்தாற்போல மறைத்து பேசுபவனை நல்லவனாகவும், மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசுபவன் கெட்டவனாகவும் சித்தரிக்கும் உலகம் இது.